22,000 குட்டி கேட்டாங்க. மாடு இல்லைன்னா அதுக்காக சொல்றேன். ஏன் நீ போனாரோ அது 40,000 குட்டி
இல்லை அப்படியே இருக்க பாருங்க, வளர்ப்பு கன்றுங்க தான் போகிறோம். பல்லா இல்லை எப்படிங்கண்ணா? இன்னும் பல்லு இல்லை. இல்லை எந்த ஊர் நல்லா?
இல்லை, சிந்தாமணி குட்டிண்ணா.
சிந்தாமணி குட்டிங்க தான் கொண்டு வந்தீங்க. இப்போ இந்த பிரீடெல்லாம் எவ்வளோ வரும்ண்ணா? என்ன பல்லுண்ணா இது?
பல்லு பல்லு வைக்கல.
இன்னும் பல்லு இல்லை. அப்படியே சரி சரி சரிண்ணா. எவ்வளோ நான் சொல்லியிருக்கீங்க? இல்லை எப்படி சைஸில் இருக்குது?
பல்லு 4.
4 பல்லா? ரெண்டாவது தான் இல்லை? ஃபஸ்ட்டு தான். இப்போ எத்தனை மாதம்ண்ணா? சரி, எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா? போன ஈத்து கறவை எவ்வளோ கிடச்சிச்சுண்ணா?
5 லிட்டருண்ணா.
15. சரி சரி. ஸோ ஒரு 15 லிட்டர் கறவை, நல்லா ஹெவி சைஸில் கடை முழுப்பு. இப்போ எத்தனை மாதம்ண்ணா?
இது ஆயிடுச்சுண்ணா, கிட்ட வந்துருச்சு.
கிட்ட வந்துருச்சு.
அது 5.
ஃபஸ்ட்டு இருக்கிறது 5, 6.5, 6.5, 1.
இது 6.5, இது 6.5, இது 9.
சரி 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 சரி. இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
அது 30 சொன்னா.
30, 10 லிட்டர் காப்பாலாம். இதுண்ணா?
இது 28 சொன்னா.
28.
அது 22 ரூபா சொல்லிச்சுண்ணா.
22. அதுண்ணா?
இது 32 ரூபா சொல்லிச்சு.
32. சரி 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 சரிண்ணா. இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம்னா குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். கிருஷ்ணகிரி மாவட்டம். வார வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையிலே வந்து ஒரு 5 மணிலேருந்து ஒரு 9:30 வரைக்கும் வந்து சந்தை வந்து நல்லா வந்து விறுவிறுப்பாக வந்து போவோம். அப்படியே வந்து இந்த வாரம் சந்தை நிலவரம் எப்படி இருக்குது அப்படியே வந்து பார்ப்போம். ஸோ இது வந்து கிருஷ்ணகிரி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும் இந்த குந்தாரப்பள்ளி சந்தை. ஸோ அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க, எப்படி சொல்கிறாங்க வளர்ப்பு கன்றுங்க. ஸோ அப்படியே முடிஞ்சால் கை கறவை சனை மாடுங்களும் வந்து இந்த வீடியோஸில் வந்து பார்ப்போம். ஸோ இதெல்லாம் வந்து மீடியம் சைஸ் கன்றுங்க தான். இல்லை ஜெர்சி ஒன்று இருக்குது, ஹெச்எப்ல ஒன்று இருக்குது. எவ்வளோ சொல்கிறாங்க கேட்டு பார்ப்போம். எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இது? இது இது
இதா 20 ரூபா சொன்னா 19 சொன்னாங்க.
20 ரூபா சொல்லி 19? சரி சரி. அது அந்தாட்டம் இருக்கிறது?
அதுவும் 20 சொல்லி.
அது 20 சொல்லியிருக்கீங்க. இதெல்லாம் எத்தனை மாதம் கண்ணா இருக்குது இதெல்லாம்?
அதெல்லாம் ஒரு 8 மாதம் 9 மாதம் இருக்கும்.
8 மாதம் 9 மாதம். சரி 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 சரி. ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா 19 20 அந்த ரேஞ்சு சொல்கிறாங்க. நம்ம வந்து பேசி ஏதோ வாங்கலாம் தேவைப்பட்டால். நான் பேசினா உங்களை வந்து உள்ள இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம் கண்டிப்பாக. அது இதுங்களாம் வந்து வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க பாருங்கள்.
22,000 குட்டி கேட்டு.
இல்லை இல்லை இல்லை, 19 தான் கொடு.
ஆமா, ஆஹாண்ணா 19 ரூபா கொடுக்க மாட்டேன்.
இல்லை கொடு கொடு.
இல்லைண்ணா இல்ல போயிங்கண்ணா.
ஸோ இது இதுங்க வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க.
இல்லைண்ணா அதெல்லாம் வரமாட்டேன், கொடுக்க மாட்டேன். நான் சொல்றேன் 22,000 குட்டி கேட்டாங்க. மாடு இல்லைண்ணா இல்லைண்ணா அதுக்காக சொல்றேன். ஏன் நீ போனாரோ அது 40,000 குட்டி விற்கிது. அதனால எங்களுக்கு தெரியும் அது யாரு விட்டா என்ன.
ஸோ இதுதான் வந்து கேட்டு இருக்காங்க அவங்க.
10 தரம் சொல்றான், ஒரு தரம் சொல்றான். எதுக்குதா 23 கூட.
23.
அவன் போறான்னா போயின்னு போறாரு. விடுனானோ இந்த குட்டி என்ன குடிச்சு போனான் போறாரு. நான் என்ன வலியில்
ஸோ அதை வந்து கேட்டு இருக்காங்க அவங்க.
நான் வாங்கலண்ணா, வாங்கிட்டா இப்ப நீ ஒரு ஆள் வாங்கி நான் சும்மா கொடுத்துருக்க முடியுமா? நீ 57,000 கொடு. என்னத்துக்கு ஏன் இந்த வியாபாரம் சொல்றா? என்னது வியாபாரம் சொல்லிட்டு கேள்வி என்னங்களா? 57,000
ஜோடி தான் கேட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே அந்த சைடு போவோம் வாங்க. அது அவங்களாம் எப்படி இருக்குது, என்ன சொல்கிறாங்க ரேட்டு. சரி, இது வந்து கொஞ்சம் எல்லாமே கலந்து தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ
இல்லைண்ணா, வேணாம் கூட மாடு
எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், வளர்ப்பு கன்றுங்க தான் போகிறோம். எல்லாம் நல்லா இருக்குது. ஸோ அந்த பீமண்ணா வந்து ஒரு கன்றுங்கெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. நல்லா பெரிய பெரிய கிடாரிங்களை எடுத்துன்னு வந்திருக்காரு இந்த வாரம். நல்லா தெரியுதுங்க இந்த பிரீடுங்க. நான் இந்த வாரம்லாம் பெருசாக கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஏன்னா பல்லா இல்லை எப்படிங்கண்ணா?
பல்லு போடலாண்ணா.
இன்னும் பல்லு இல்லை. இல்லை எந்த ஊர் நல்லா?
இல்லை சிந்தாமணி குடிண்ணா.
சிந்தாமணி குட்டிங்க தான். சரி, எல்லாம் பிரீடு எப்படி இருக்குங்க பாருங்கள். இந்த வாரம் நல்லா பெரிய பெரிய கண்ணுங்க. இப்போ சன ஊசி போகல அந்த ஸ்டேஜா?
போடலாம் போடலாம் போடலாம்.
அந்த ஸ்டேஜில் இருக்குது. எத்தனை கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
ஆனால் 7 கொண்டாந்து.
7 கொண்டு வந்தீங்க. இப்போ இந்த பிரீடெல்லாம் எவ்வளோ வரும்ண்ணா?
இது வந்து 37 ரூபா சொன்னான்.
அது இப்போ அது என்ன ரங்கண்ணா வரும்?
எருமை பீடி ஹெச்எப்
ஜெர்மன் பிரீடு ஹெச்எப். சரி சரி சரி.
42 ரூபா சொன்னான். கேளு கேளு.
எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தில் இருக்குது. இதுனா
ஆனால் இது 32 சொன்னான்.
32. சரி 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 சரி.
சொல்றத புரிஞ்சுக்க. அதெல்லாம் 100க்கெல்லாம் நான் ஒரு
இதெல்லாம் எந்த ஊர்? சிந்தாமணி தானா? சிந்தாமணி கண்ணு தான்.
நம்ம லோக்கல்.
ஆ சரி சரி சரி. அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடணும்.
ஆனால் 73 73 49 51 58.
73 73 49 51 58. சரி சரி சரிண்ணா. இந்த ஆறு நல்லா இருக்குங்க பிரீடுங்க. ஸோ விலை சொல்கிறாங்க, இதை பேசி அனுசரித்து வாங்கலாம் தேவைப்பட்டோம். ஸோ அப்படியே வந்து அந்த சைடு வந்து போய் பார்ப்போம் வாங்க, எப்படி இருக்குது என்னன்ட்டு. இந்த சைடெல்லாம் சென மாடுங்க. ஸோ இதுங்கெல்லாம் வந்து சென மாடுங்க, அதுங்கெல்லாம் வந்து பார்ப்போம். இதுங்கெல்லாம் வந்து வாங்கியிருக்க மாடுங்க. எல்லாம் வந்து இன்னும் வளர்ப்பு அந்த சைடெல்லாம் இருக்குது. நம்ம இன்னும் அந்த சைடு போகல. அப்படியே இதுங்கெல்லாம் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு போயிடுவோம். சென மாடெல்லாம் எப்படி சொல்கிறாங்கன்னுட்டு.
ஏன்னா சென மாடு ஓரளவுக்கு கம்மியாக தான் வரும். சும்மா ஒரு 50 மாட்டுக்குள்ளே தான் வரும். ஏன்னா இங்கேருந்து இது பார்க்குறீங்க பாருங்கள், அது மட்டும் தான் சென மாடு. அதுக்கு அந்த சைடு போனால் கைக்கறவை வந்து இருக்கும். இந்த சந்தையில் வந்து கைக்கறவை, அதுக்கு வளர்ப்பு கன்றுங்க. இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம சிந்தாமணி இதெல்லாம் பார்த்துருவோம் பாருங்கள், அந்த மாதிரி மாடே இருக்குது.
வா.
என்ன பல்லுண்ணா இது?
பல்லு பல்லு வைக்கல, பல்லு வைக்கல.
இன்னும் பல்லு இல்லை. அப்படியே பல்லு காட்டிட முடியுமா?
ஆ, கண்டிப்பாக காட்ட முடியும். ஆனால் முகம் ஒரு புஷ கீழே உள்ளது.
அப்படியே காட்டுங்கண்ணா. கீழே உள்ளதா? சரி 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 சரி. இப்போ இன்னும் இப்போ எத்தனை மாதம்ண்ணா அது?
பல்லு வைக்கல, அது கேரண்டி. இது 7 மாதம் ஆகுது.
7 மாதம். எந்த ஒரு கடை, எந்த ஒரு மாடு?
இது டேம் ரோடு.
Dam road. வீட்டான் வளர்ந்ததேவா?
இல்லை, வியாபாரத்தை வாங்கினது.
நீங்கள் வாங்கிட்டு வந்ததில்ல. சரி சரி சரி, நல்லா இருக்குது. ஃபுல் ஒயிட்டில். இது என்ன ப்ரீட்ண்ணா வரும்?
இது வெள்ளை மெஜாரிட்டி.
வெள்ளை மெஜாரிட்டி இது. சரி சரி, ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா?
இல்லை, 3 குணம் தான், 2 வித்தாச்சு, 1 தான்.
இது ஒன்று தான் இருக்குது. சரி சரி, இன்னும் கண்ணு போட்டால் இன்னும் எத்தனை மாதம் ஆகும்?
இன்னும் ஒரு 1.5 மாதம் ஆகும்.
இன்னும் 1.5 மாதம். சரி சரி சரிண்ணா. எவ்வளோ நான் சொல்லியிருக்கீங்க?
87,000 சொன்னால் 80 ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துருவோம்.
80 ரூபாய்க்கு மேலே வந்து கொடுத்துடலாம். சரி சரி சரிண்ணா. ஸோ வேணுன்னா வந்து இவரோட கான்டாக்ட் நம்பர் வாங்கி தரேன், நீங்கள் பார்க்கலாம். அப்படியே வந்து உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
9943 6963 65.
9943 6963 65. சரி சரிண்ணா. ஸோ 80 ரூபாய்க்கு மேலே சொல்கிறாங்க. நல்லா இருக்குது. இன்னும் பல்லு போடலைன்றாங்க. நல்லா இருக்குது ப்ரீடு. நல்லா ஜெர்மன் ப்ரீடு தான். நல்லா ஹெவி சைஸில் இருக்குது.
ஒரு குட்டி உனக்கு போடுவா. ஹேய்
ஸோ எல்லாம் வந்து சென மாடுங்க ஃபுல்லாக பார்க்குறீங்க பாருங்கள்.
ஏய் ஏ வாயாங்க, மாடு கேக்குறாங்க வாயா, நீ வேற புடிச்சு போய் கட்டிக்கிறீங்க.
எல்லாம் நம்ம லோக்கல் மாடு. ஸோ நல்லா இதில் இருந்தாலும் வரும். ஸோ இதுவெல்லாம் வந்து பாருங்கள், எல்லாம் கொஞ்சம் பிரீடு கம்மி தான் இந்த இதெல்லாம். ஸோ இதுங்களாம் எப்படி என்ன பல்லுன்னு தெரியல. இதுங்க சன மாடுங்க தான்.
எல்லாமே சிரமம் தான்.
போய் கேட்டு பார்ப்போம் என்ன பல்லு. என்ன பல்லுண்ணா இது?
பல்லு 4.
4 பல்லா? ரெண்டாவது தான் இல்லை ஃபஸ்ட்டு தான்.
ஃபஸ்ட்
இப்போ எத்தனை மாதம்ண்ணா?
8, 1, 9வது மாதம்.
9ஆம். இன்னும் ஒரு மாதம் ஆகுமா?
இன்னொரு மாதம்.
சரி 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 சரி. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
75,000 சொன்னேன்.
75. சரி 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 சரி. ஸோ 75 சொல்லியிருக்காங்க. முதலீத்து தான், 4 பல்லு. ஓகே. ஸோ அப்படியே வந்து இந்த சைடு போங்க. இதுங்களும் எல்லாம் வந்து சென மாடுங்க தான். சென மாடு உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து கலந்து வரும். ஹெச்எஃப் ஜெர்சி ஸோ எல்லாமே வரும். நல்ல கலரெல்லாம் வந்து இங்கே மேலே இருக்க பாருங்கள். பெரிய மாடுங்கள்லாம் ஃபுல்லாக வந்து இங்கே வச்சுருக்காங்க இவங்க. இது நல்லா கொஞ்சம் பெரிய மாடு. அதெல்லாம் ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்து இருக்கலாம். நல்லா ஹெவி சைஸில் இருக்குது.
நல்லா இருக்குது பெரிய மாடு. இது என்ன பல்லுனா அது?
அண்ணா கடை முளைப்புண்ணா.
பல்லு பல்லு கடை முளைப்பு. எத்தனை ஈத்து?
இது மூணாவது ஈத்துண்ணா.
மூணாவது ஈத்து. ஸோ நல்லா வந்து பெரிய மாடு தான். மூணாவது ஈத்து. நல்லா போன ஈத்துக்கெல்லாம் கறவைனா?
அண்ணா
போன ஈத்து கறவை எவ்வளோ கிடச்சிச்சுண்ணா?
5 லிட்டருண்ணா.
15. சரி சரி. ஸோ ஒரு 15 லிட்டர் கறவை. நல்லா ஹெவி சைஸில் கடை முளைப்பு. இப்போ எத்தனை மாதம்ண்ணா?
இது ஆயிடுச்சுண்ணா, கிட்ட வந்துருச்சு. ஒரு 10 நாள் ரெடி மாடு.
கிட்ட வந்துடுச்சு. 10 நாள் தான். எந்த ஊர்?
இங்கே நான் கிருஷ்ணகிரி.
கிருஷ்ணகிரி தான். சரி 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 சரி. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
நான் 60,000 சொல்லிக்கிறேன், 51 கேட்குறாங்க.
59 கேட்டாங்க. சரி சரி சரி. ஸோ 60,000 தான் சொல்லியிருக்காங்க. நல்லா ஹெவி சைஸில் இருக்குது. ரெடி ஸ்டேஜ் தான். வேணா வந்து கான்டாக்ட் நம்பர் வந்து வாங்கி தரேன். பார்க்குறதுனா பார்க்கலாம். நீங்கள் வியாபாரிங்க தானா?
வியாபாரிங்க.
அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுண்ணா.
6383 22 4930.
6383 22 4930. சரி சரி சரிண்ணா.
30.
நம்ம கிருஷ்ணகிரி தானா?
கிருஷ்ணகிரி.
ஓகேண்ணா. ஸோ வேணும்னா பாருங்கள். நல்லா ஹெவி சைஸில் இருக்க மாடு, கடை முளைப்பு. ஸோ அப்படியே வந்து இந்த சைடு வந்தாங்களா ஜெர்சி ஹெச்எப் எல்லாமே இருக்குங்க. அப்படியே கொஞ்சம் அந்த சைடு வளர்ப்பு கண்டு பார்த்துட்டு அப்படியே வந்து கை கறவை பார்ப்போம். ஆனால் நம்ம கலந்து போட மாட்டோம் இன்றைக்கி கொஞ்சம், ஏன்னா இது கொஞ்சம் கம்மியாக தான் வரும் கை கறவை இதுங்கெல்லாம், கை கறவை வளர்ப்பு கண்டு இதுங்கெல்லாம். அதனால் அப்படியே வந்து கலந்து பார்த்துட்டோம். ஸோ அது அவ்வளோதான் ரீசன். ஸோ இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து நல்ல கன்றுங்களாம் கொண்டு வருவார் இவருமே. ஸோ இவரை வந்து கேட்டு பார்ப்போம். சின்ன கன்றுலேருந்து கொஞ்சம் பெரிய கன்று வரைக்குமே கொண்டு வருவார் இவரெல்லாம். இதெல்லாம் பாருங்கள், நல்லா பட்ஜெட்டுக்குள்ளே வரும் இந்த மாதிரி கன்றுங்கெல்லாம். கேட்டு பார்ப்போம் என்ன சொல்கிறாருன்ட்டு. இதெல்லாம் எந்த ஒரு கண்ணா?
அண்ணா எல்லாம் பெங்களூர் சிந்தாமணி குட்டிண்ணா.
பெங்களூர் சிந்தாமணி. இதெல்லாம் என்ன ப்ரீட்னா வரும்?
இது ஆல் பிளாக் ஓசன் மாடுண்ணா.
ஆல் பிளாக் ஒர்சன் மாடு. எத்தனை கொண்டு வந்தீங்க?
நான் 10 கொண்டாந்தாங்க.
10 கொண்டு வந்தீங்க. சரி சரிண்ணா. எல்லாம் சின்னதுலேருந்து பெருசாக இருக்குது.
பெருசும் கொடுத்தா சின்னதும் கொடுத்தோம்.
சரி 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 சரிண்ணா. ஸோ சின்னதுல இது எவ்வளோ வரும்ண்ணா?
நான் 19 ரூபா சொல்கிற, ஒரு 15 ரூபான்னு கொடுத்துடலாம்.
15 ரூபா வந்தால் கொடுத்துடலாம். சரி சரிண்ணா. இது முடி விழுந்துருமாண்ணா?
விழுந்துடும். இது பால் முடி, சின்ன குட்டி பிறக்க எழுந்துடும்.
விழுந்துடும். ஆஹா சரி சரி சரி. ஸோ அது அப்படியே வந்து இவரோட ஃபோன் நம்பர் வந்து ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தரேன். வேணும்னா நீங்கள் வந்து விசாரித்து பார்த்துட்டு எடுத்துக்கணும், எடுத்துக்கோங்க. ரெகுலராக வந்து கொண்டு வருவார் இந்த பெங்களூர் குட்டிங்க இந்த மாதிரி எல்லாம் குட்டிங்கெல்லாம் நல்லா இருக்குங்க. ஸோ இது வந்து 23 அது போல் சொல்லியிருக்காங்க. வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க அதெல்லாம்.
ஈரத்தான் நான் மாற்றி
நான் அப்படியே வந்து உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுறேன்.
7974159715.
7974159715. இப்போ இதெல்லாம் எவ்வளோ வரும்ண்ணா?
அண்ணா இது ஒரு 30 ரூபாய்க்கு முன் பண்ண வரணும்.
30 ரூபாய்க்கு முன்ன பண்ண. இன்னும் சென ஊசி பண்ணால் இன்னும் எத்தனை மாதம் ஆகும்?
2 மாதம் வந்துடும்.
இன்னும் 2 மாதம். சரி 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 சரி.
வாங்கலாம், அந்த வழிக்கு வாங்கலாம்.
ஸோ அதை பார்க்கும்போது 30 முன்ன பண்ண வரும். ஸோ சென ஊசி பண்ணால் இன்னும் 2 மாதம் 3 மாதம் வந்து ஆகுன்றாங்க.
என்ன பண்ணுறது? நானும் வாங்கலை சாமி, வாங்கலை. 12,000க்கு ஆட்டுக்குட்டி வருது உங்களுக்கு. இந்த குட்டி 12,000 கேட்குறேன் நியாயமா?
ஒன்றும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடு கம்மியான கன்றுங்கள்லாம் வந்து இந்த சைடு இருக்கும். ஸோ அது தனியாக இருக்கும்.
எல்லாம் ஜெர்மன் பிரீடு, ஹெச்எப்பு எல்லாமே வந்து இருக்குங்க. நல்லா ஒயிட்டில் வந்து இருக்குது பாருங்கள். அங்கே ஒரு ரெண்டு. இது நல்லா இருக்குது கலரு. எவ்வளோ சொல்லியிருக்காங்க தெரியல, பார்ப்போம், கேட்டு பார்ப்போம் என்ன சொல்கிறாங்கன்னுட்டு. நல்லா இருக்குது கலரு. எவ்வளோண்ணா சொன்னீங்க இது? 25. சரி சரி. இதுனா இது என்ன பிரீடுன்னு வரும்? English breed. சரி சரி. ஃபுல் ஒயிட்டில் கொம்போட இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து கொம்போட கேட்குறீங்க, அந்த மாதிரி கொம்போட இருக்குது. ஒன்றும் போடி வேணும்னா போடி எடுத்துக்கலாம். English breed. அது எவ்வளோ சொன்னீங்க இது? 30 ரூபா. கொஞ்சம் நிழல்லே இருக்கணும் இது. 27 வந்தால் கொடுத்துடலாம். எத்தனை கொண்டு வந்தீங்க இந்த வாரம்? இந்த வாரம் எத்தனை கொண்டு வந்தீங்க நீங்கள்? 4 கொண்டு வந்தீங்க. விற்கலையா அந்த வாரம்? சரி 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 சரி. எந்த ஊர் கண்ணா நீங்கள்? எந்த ஊர்? பையூர் தான். சரி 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 சரி. இல்லை ஒரு 4 கன்று கொண்டு வந்திருக்கேன், அதை விற்காமல் அப்படியே இருக்குங்க. ஸோ நல்லா கொஞ்சம் எல்லாம் ஒரு வருஷத்துக்குள்ளே அதுங்கெல்லாம் ஒரு சரி சரி, அவ்வளோதான்.
ஒரு வருஷத்துல ஒரு 6-7 மாதம் கொடுத்தாங்க.
சரி சரி. உங்கள் பேர்னா? காவேரி. எல்லா வாரம் வருவீங்க இந்த சந்தை? காரியமங்கலம் போயிடுவீங்க. Okay okay okay. So பார்க்குறதுனா பாருங்கள், எல்லாரும் கொண்டு வருவாங்க இவங்க வந்து பார்த்தீங்களா. ஆனால் நல்லா தான் இருக்குங்க கன்றுங்க. கொம்போடும் இருக்குது, போடியும் இருக்குது. ஸோ இதுங்கெல்லாம் வந்து பாருங்கள், எல்லாம் வந்து ஆலோ பிளாக்கு அந்த டைப்பில் வந்து இருக்குங்க. வணக்கண்ணா வணக்கண்ணா வணக்கண்ணா. ஏன்னா ஒன்று தான் பிடிச்சிட்டு இருக்கீங்க, வித்துட்டீங்களா? சரி சரி சரி. எவ்வளோ சொன்னீங்கண்ணா இது? 21. சரி சரி. 21. அது வந்து என்ன ஆலோ பிளாக்கா இல்லை ஆலோ பிளாக்கு? சரி சரி. எல்லாம் விற்றுட்டு கடைசியாக அது ஒன்று இருக்குது. எல்லாம் ஒரு வருஷம் மேலே ஆகிடும். ஒரு வருஷம் மேலே ஆகிடுச்சா? சரி சரி. வணக்கம். எல்லாம் வந்து இந்த சைடுங்கெல்லாம் வந்து ஜெர்சிங்கெல்லாம் வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாம் வந்து ஜெர்சி கணக்கு இந்த சின்ன சின்ன கன்றுங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து வச்சுருக்காங்க. அப்படியே கொஞ்சம் அப்படியே பார்ப்போம் எப்படி சொல்கிறாங்க என்ன ஏதுன்னுட்டு. இல்லை இந்த வாரம் இவரும் வந்து நிறைய வச்சுருக்காரு ஜெர்சியில். ஒரு 5 கன்று 6 கன்று வச்சுருக்காரு. ஆலோ பிளாக்ல ஒன்று, ஜெர்சியில் மீது எல்லாமே வச்சுருக்காரு. எல்லாம் நல்லா இருக்குங்க கொஞ்சம் மீடியம் சைஸில். அப்படியே கேட்டு பார்ப்போம். ஸோ இவரெல்லாம் வந்து ரெகுலராக வந்து இந்த மாதிரி கன்றுங்க கொண்டு வருவார். இந்த வாரம் எத்தனை கொண்டு வந்தீங்க?
இது பாரு,
ஏ விற்கலையா இல்லை விற்றுருக்கா? விற்கல.
என்ன அந்த வெயில் காலத்துனால வியாபாரம் இல்லையா அப்படி? ஆஹா. நான் விலை எப்படின்னா ஏறும்?
விலை மழை பெஞ்சே ஏறும்.
அது வரைக்கும் விலை கம்மி தான். சரி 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 சரி. இப்போ வாங்குறீங்களா இந்த டைமில் வாங்கலாம்ல?
வாங்கலாம், வாங்கலாம், நல்லா வாங்கலாம்.
சரி சரி சரிண்ணா. இப்போ இதெல்லாம் எவ்வளோ வரணும்? எவ்வளோ எவ்வளோ வரணும்?
அது 5, இது 6.5, இது 6.5, இது 9, அது 8.5, இது 21.
ஃபஸ்ட்டு இருக்கிறது 5, 6.5, 6.5, 9, 8.5, 21. சரி. சனையவே இருக்கா?
ஏன்னா 3 மாதம் பல்லு பார்க்கலண்ணா,
பல்லு போட்டிருக்கா? இது சின்னதில் போட்டிருக்காங்க ஊசி. சரி சரி சரி.
சின்னதே போட்டு.
ஆஹா. ஸோ சின்ன மாட்டிலே வந்து திரும்பி இருக்குன்னு இன்ஜெக்ஷன் போட்டு இருக்காங்க. அப்படியே வந்து இவரோட ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தரேன். ரெகுலராக வந்து வாங்க வரேன். நீ எந்த ஒன்றா நீங்கள்?
காவேரிப்பட்டினம்.
காவேரி பண்ண. உங்கள் பேர்?
இளங்கோ.
இளங்கோ. அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
ஃபோன் நம்பரா 98 42 9 44 716.
98 42 9 44 716. ரெகுலராக வாங்குறது உண்டு. சரி சரிங்க சரிங்கண்ணா.
வா போட்டு விட்டுரு அப்படியே கேமராவில்.
ஸோ இவரோட நம்பரு ஏன்னா ஸ்க்ரீன்லேயே வந்து இருக்குது பாருங்கள், கான்டாக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சென மாடு எல்லாமே இருக்கும், வாங்குறத வாங்கிப்பீங்க.
வாங்குறத வாங்குறாங்க, விற்கிறது விற்றுன்னு
சரி சரி சரிண்ணா. உங்களுக்கு வந்து மாடு இருந்தாலும் சொல்லுங்கள், வாங்கிப்பாங்க. அப்படி வேணும்னாலே உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அப்படியே வந்து இந்த சைடு போனீங்கன்னா எல்லாம் வந்து கை கறவைங்க தான். ஸோ எல்லாம் வந்து கை கறவை அந்த மாதிரி வந்து இருக்கும். கை கறவை பாத்திரம். நான் நிறைய பேர் கை கறவைங்க வந்து கேட்குறேன். கை கறவைலாம் கொஞ்சம் வயசான மாடுங்க தான், கொஞ்சம் இதாக தான் இருக்குங்க இந்த சந்தையில். இதுங்கெல்லாம் வந்து பாருங்கள், மாடு கன்று இதெல்லாம். ஸோ மாடு கன்றுல இதுவும் வந்து கை கறவை தான் போல். நான் கை கறவைன்றது கொஞ்சம் உடம்பு வந்து இருக்காது. ஏன்னா மேக்ஸிமம் அது பால் நல்லா கறந்துட்டு இருக்கும். அப்புறம் உடம்பு கம்மியாக தான் தெரியும். கேட்டு பார்ப்போம் என்ன பால் கிடைக்குதுன்ட்டு. ரெண்டுமே பாலாண்ணா எவ்வளோண்ணா கிடைக்கும் இதெல்லாம்?
பால் மாடு.
பால் எவ்வளோ கிடைக்கும்?
அதில் 10 வருதுண்ணா.
இதில் 10, இதுண்ணா 8 லிட்ரு.
அது 8 லிட்டர்.
சரி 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 சரி. ஏ சனை ஊசி போட்டாங்களா இல்லை எதுவும் இல்லையா?
அது இல்லை, இருந்தால் அவங்க அதிர்ஷ்டம்.
இது என்ன இல்லை. சரி சரி சரி.
அவங்க சொன்னாங்க.
உங்களுக்கும் தெரியாது. சரி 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 சரி. இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
அது 30 சொன்னேண்ணா.
30, 10 லிட்டருக்கா பாலா? இதுனா
இது 28 சொன்னேண்ணா.
28, ஒரு 8 லிட்டரு கறவை. Okay okay okay. So அவ்வளோதான். 28 30 அந்த ரேஞ்ச் சொல்லியிருக்கேன். பேசினா இன்னுமே வந்து கம்மி பண்ணி வாங்கலாம். 25 பக்கத்துலேயும் முடியலாம். பேசுங்கிறத பொறுத்து இருக்குது, எவ்வளோ நாளும் முடியலாம். இவ்வளோதான். கை கறவைன்னு எடுத்துக்கலாம். 30க்குள்ளே நீங்கள் வந்து எடுக்கலாம். அதில் சனையாக இருந்தால் அது உங்களுக்கு எல்லாமே கலந்து வரும்.
எல்லாம் இல்லை. இவரும் வந்து பார்த்தீங்களா ரெகுலராக வந்து இந்த மாதிரி மாடுங்க வந்து கொண்டு வருவார். கை கறவை இந்த மாதிரி. ரெண்டு தான் கொண்டாந்தீங்களா?
இன்னும் 5 கொண்டு வந்துச்சுண்ணா.
கொடுத்துட்டீங்களா?
3 மாடு கொடுத்துச்சு.
எல்லாம் கை கறவையா?
கைக்கறவை தான்.
கை கறவை தான். ஸோ இதுங்களா பல்லுண்ணா? இது 4, இது 6 பல்லு.
பல்லு 4 பல்லுண்ணா. இது 6 பல்லு.
ஸோ 4 பல்லு 6 பல்லு தான். பாலெல்லாம் எவ்வளோ பால் வரும்?
இது 9 லிட்டர் வருதுன்னா 8 லிட்டர் வருது.
9 8.
ஆமாம்.
சரி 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 சரிண்ணா. ஸோ ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து கைக்கரை வந்து கொண்டு வருவார். எந்த ஊரா நம்மளுது?
காரிமங்கலம்ண்ணா.
காரியமங்கலம். ரெகுலராக கொண்டு வருவீங்க.
ரெகுலராக கொண்டு வருவாங்க.
எத்தனை வாரம் கொண்டு வரீங்க வாரத்துக்கு?
வாரம் ஒரு 10 மாடு கொண்டு வருவோம்.
10 மாடு. சரி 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 சரிண்ணா. ஸோ ரெகுலராக வந்து வருவார். கைக்கரை இந்த மாதிரி மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க. ரெகுலராக வந்து பார்ப்போம் நாமளும் வந்து காரியமங்கலம், குந்தாரப்பள்ளி இந்த சந்தையிலலாம். இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
அது 22 ரூபா சொல்லிச்சுண்ணா.
22. அதுனா 32.
இது 32 ரூபா சொல்லிச்சு.
சரி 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 சரிண்ணா. ஸோ வேணால் கான்டாக்ட் நம்பர் தான் வாங்கி தரேன். அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லியிருக்கேண்ணா.
96 26 02 86 23.
9626028623. காரியமங்கலத்தில் பார்க்கலாம், குந்தாரப்பள்ளி பார்க்கலாம். சரி ஓகேண்ணா. கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். கைக்கரவை எதிர்பார்க்குறீங்க. ஸோ அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் வந்து வாங்கி கொடுங்க. மாடுங்களும் கொஞ்சம் அலசாக தான் தெரியுதுங்க. நேரில் போய் பார்க்கறதுனால பார்க்கலாம். வீட்டுக்கிட்ட கால் பண்ணிவிட்டு. இன்னும் இருக்குங்க. இந்த சைடு போனாலும் கைக்கறவைங்களாம் இருக்குங்க. இன்னும் கடைசி வரைக்கும் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. நான் கை கறவை எடுத்திருக்கோம். இங்கே வந்து ஒரு சிவாஜி செப்பில் வந்து ஒன்று இருக்குது பாருங்கள். ரெட் அண்ட் ஒயிட்டு நல்லா இருக்குது மாடு. ரெட் அண்ட் ஒயிட் நல்லா சிவாஜி செப்பு தான். ரெட் அண்ட் ஒயிட்னு சொல்லுவாங்க. கண்ணுக்குட்டிங்களே இது நல்ல ரேட்டுக்கு போகும் இந்த கலரு. பாலா என்னன்னா எவ்வளோண்ணா கிடைக்குது?
பால் 6 பல்லு.
6 பல்லு எவ்வளோ கிடைக்கும் பால்?
பால் 12 வருது.
2 வேளைக்கு 12. சரி சரி சரி. பல்லு கடையா?
6 பல்லு, 6 பல்லு.
6 பல்லு தானா? சரி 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 சரி. ஸோ 6 பல்லு தான். ஒரு 12 லிட்டர் கறவை, 6 பல்லு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
37 சொல்லுது.
37. கண்ணுக்குட்டி போட்டு எத்தனை மாதம் ஆகுது?
கண்குட்டி போட்டு ஒரு 3-4 மாதம்.
3-4 மாதம் தான். சரி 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 சரி. எந்த ஒரு இது மாடுண்ணா?
பச்சிக்கான பல்லு டேமுக்கு மேலே.
பச்சைக்கான டேமுக்கு மேலே. நீங்கள் அந்த ஊர் தானா? ஓகே. சிவாஜி ஹெச்எப்பு கண்ணுக்குட்டிங்களே வேணா உங்களுக்கு தெரியும். கண்ணுக்குட்டி வீடியோ பார்க்குறவங்களுக்கு. ஸோ அதுவே 30,000 40,000 விற்கும். ஸோ கைக்கறவை தான் நம்ம க்ளீனாக வந்து செக் பண்ணி ஸோ நல்ல மாடாக இருந்தால் வாங்கிட்டு போகலாம் தாராளமாக. பல்லும் வந்து 6 பல்லு தான் சொல்கிறாங்க.
பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் இல்லை கைக்கு
எவ்வளோ?
5 தான் அப்பயும்.